கோவை கரும்புகடையில் முதன்முறையாக புத்தகத் திருவிழா. 1 லட்சத்திற்கும் மேலான புத்தகங்கள் ஒரே இடத்தில். கோவை கரும்புகடையில் முதன்முறையாக புத்தக திருவிழா மார்ச் 1, 2 மற்றும் 3 ஆகிய தேதிகளில் கரும்புகடை ஹிதாயா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. இதன் துவக்க விழாவில் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்து மாநில தலைவர் மௌலவி முகமது அனிஃபா மன்பயீ மற்றும் மாநில துணைத் தலைவர் ஜலாலுதீன், மாநில அமைப்புச் செயலாளர் ஜலாலுதீன், இஸ்லாமிக் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் பொதுச் செயலாளர் சபீர் அஹ்மத், மனிதவள மேம்பாட்டுத்துறை செயலாளர் முகமது இஸ்மாயில் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புத்தக கண்காட்சியினை துவக்கி வைத்தனர். புத்தகத்தின் முதல் விற்பனையை கரும்புக்கடை சம்சுல் இஸ்லாம் பள்ளியின் நிர்வாகிகள் பெற்றுக் கொண்டனர். கோவை கரும்புகடையில் ஜமாத் இஸ்லாம் ஹிந்து சார்பில் நடைபெறும் புத்தக திருவிழாவில் குர்ஆன், குர்ஆன் மொழிபெயர்ப்பு, நபிமொழிகள், இறைத்தூதர் வரலாறு, சிறுவர்களுக்கான குர்ஆன் வரலாறுகள், அறிவு சார்ந்த புத்தகங்கள், பெண்களுக்கான உரிமைகள், கடமைகள், வழிகாட்டுதல் புத்தகம் மற்றும் பொது அறிவு புத்தகங்கள் என 1 லட்சத்திற்கும் மேலான புத்தகங்கள் ஒரே இடத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் 10% முதல் 50% வரை புத்தகங்கள் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்நிகழ்வை கோவை மாவட்ட தலைவர் உமர் ஃபாரூக், சபீர் அலி, பீர் முகமது, அப்துல் ரஹீம் ஆகியோர் புத்தக விழாவினை ஒருங்கிணைத்தனர்.
என் பேர் முகமது சர்ஜுன். நான் ஆசிரியராக பணி செஞ்சிட்ருக்கேன். நான் இந்த கரும்புக்கடை பகுதியிலேருந்து தான் வரேன். பொதுவாக புத்தகங்களுக்குன்னு சொல்லி சில அற்புதங்கள் இருக்குது. பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு புத்தகம் வந்துட்டு ஒரு மனிதனை வந்து இணையாக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் புத்தகம் அப்படிங்கிறது வெறுமனே ஒரு மனிதன் அளவு மட்டும் இல்லை, ஒவ்வொரு விதமான புது மனிதர்களை உருவாக்கக்கூடிய விஷயம்தான் புத்தகம் அப்படிங்கிறது நமக்கு புத்தகம் படிக்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும். ஸோ அதுபோல தான் இங்கே பல்வேறு மனிதர்களை உருவாக்குவதற்காக இந்த ஒரு புத்தக திருவிழா அப்படிங்கிறது ஒருங்கிணைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே கரும்புக்கடையில் இந்த 3 நாள் நடக்கக்கூடிய புத்தக திருவிழாவில் வெறுமனே இஸ்லாம் சார்ந்த புத்தகம் மட்டும் இல்லாமல் வரலாற்று ஆசிரியர்களுடைய புத்தகம், குழந்தைகளுக்கு தேவையான சிறுகதைகள் முதற்கொண்டு பல்வேறு வகையான புத்தகங்கள் கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது புத்தகம் படிப்பதற்கு ஆர்வம் இல்லாத நபர் கூட இந்த திருவிழாக்குள்ளே நுழைஞ்சாங்கன்னு சொன்னால் புத்தகத்தை குறித்தான ஒரு தேடலையாவது அட்லீஸ்ட் அவர்கள் மத்தியில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இந்த திருவிழா வந்து நிச்சயம் செய்யும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. கண்டிப்பாக பொதுமக்கள் எல்லாருமே இந்த திருவிழாவை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
என்னுடைய பெயர் PS Umar Farooq, Jamaat Islami Hind Kovai மாவட்ட தலைவர். ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் கோவை சார்பில் கடந்த மார்ச் 1, 2, 3 3 நாட்கள் கோவை கரும்புக்கடையிலே முதல் முறையாக புத்தக திருவிழா நடத்தி கொண்டிருக்கின்றோம். நேற்றைய தினம் அதனுடைய திறப்பு விழா ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மாநில தலைவர் மௌலவி முகமது அனீஃபா மன்பை அவர்கள் துவக்கி வைத்தார்கள். சமுதாய புரவலர்கள், அறிஞர் பெருமக்கள், உலமாக்கள் அனைவரும் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள்.
அந்த ஆரம்பிக்கப்பட்ட அந்த நேரத்திலிருந்து நேற்று முழுவதும் எதிர்பார்த்ததை விட மக்கள் கூட்டம் வருகை புரிந்தார்கள். மக்களிடம் ஒரு தேடல் இருந்திருக்கிறது. அந்த தேடலுக்கு வழி வகுத்து கொடுத்தது ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த். ஆமாம், ஏன்னா இன்னைக்கு வாசிப்பினுடைய அந்த பழக்கம் புழக்கம் மிக குறைவாக மாறிவிட்டது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செல்போனில் தன்னை மூழ்கி கொண்டிருக்கின்றார்கள். சினிமா மற்ற விஷயங்களிலே தன்னுடைய நேரத்தை அதிகமாக செலவழித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே அந்த வாசிப்பினுடைய அந்த தேடல் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொடுத்தது. இறைவனுடைய மிக பெரும் அருளால் நேற்று இன்று 2 நாட்கள் ஆண்களும் பெண்களும் மாணவர்கள் குழந்தைகள் என குடும்பம் குடும்பமாக இங்கு வருகை புரிந்தார்கள். மிக்க மகிழ்ச்சி அளித்தது. ஏனென்றால் ரமலானும் மிக விரைவிலே வந்தடைகிறது. ஒவ்வொரு வீட்டிலும் இஸ்லாமிய மயமாக மாற வேண்டும், ஒவ்வொரு வீடும் நூலகம், ஒவ்வொரு வீட்டிலும் நூலகம் இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒரு துடிப்புடன் அந்த மக்கள் வாங்கக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்த்தோம். என்றால் எல்லா புத்தகங்களும் ஏறத்தாழ 40க்கும் மேற்பட்ட பதிப்பகங்கள் இங்கே வருகை வந்துள்ளன. சென்னை, திருச்சி, கேரளா, டெல்லி போன்ற இடங்களிலிருந்தெல்லாம் புத்தகங்கள், 4 மொழியிலே புத்தகங்கள், தமிழ், ஆங்கிலம், மலையாளம், உருது என 4 மொழி புத்தகங்கள், ஏறத்தாழ 1 லட்சம் புத்தகங்கள் குவிக்கப்பட்டுள்ளன. மக்கள் அலைமோதி வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாக புத்தக கண்காட்சி அப்படின்னா கொடிசியா, கோவை கொடிசியால தான் நடக்கும். இங்கிருந்து ஏறத்தாழ 15 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறனால மக்களுடைய அந்த போக்குவரத்து போயிட்டு வர்றது ரொம்ப சிரமம். ஆனால் பல பேர் போகிறதில்ல, வாங்க முடியறதில்லை. இதை கருத்திலே கொண்டு தான் நம்ம ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் ஏன் நம்முடைய இடத்திலே இந்த புத்தக கண்காட்சியை தொடங்கக்கூடாது, ஆரம்பிக்கக்கூடாது என்று தீர்மானித்து இந்த இடத்திலே நாம் வைச்சோம். கரும்பு கடையிலே ஃபர்ஸ்ட் டைம், முதல் முறையாக இறைவனுடைய அருளால் இந்த புத்தக திருவிழா நடைபெற்று வருகிறது. மக்கள் எல்லாம் சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு சிரமம் இருக்குது, இது வைக்கிறதுல சாதாரண விஷயம் கிடையாது, மிகப்பெரிய சிரமம். எல்லா புத்தகங்களும் மக்களுக்கு கிடைக்கணும். எல்லா புத்தகம்னா இஸ்லாமிய புத்தகங்கள், குரான், ஹதீஸ், மார்க்க சட்டங்கள், நபி வழி தொகுப்புகள், ஒவ்வொரு தலைப்புகளும் புத்தகங்கள். அதுமல்லாமல் ஆளுமை வளர்ப்பு புத்தகங்கள், தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய புத்தகங்கள், மருத்துவ நூல்கள், சிறுவர்களுக்கான நூல்கள் என எல்லா நூல்களும் ஒருங்கே அமைந்ததுதான் இதனுடைய மிகப்பெரிய சிறப்பு. அது மட்டுமில்லை, 10% 50% தள்ளுபடியும் கொடுக்குறோம். இப்போ குரான் எடுத்தோம் அப்படின்னா 20% டிஸ்கவுண்ட், சிறுவர்களுக்கான புத்தகமாக 15%, வேறு சில புத்தகங்களாக 50%, 30% சொல்லி மக்கள் படிக்கணும், வாசிக்கக்கூடிய பழக்கம் இருக்கணும், எல்லோருடைய வீட்டிலும் புத்தகங்கள் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு உன்னத நோக்கத்தில் தான் இது ஆரம்பிக்கப்பட்டது. இவர்களுடைய தொடர்ந்து இந்த வாசிப்பு பழக்கம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி இதே கரும்புக்கடை நம்முடைய இந்த பகுதியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு நூலகத்தை நாம் திறந்திருக்கின்றோம். அந்த நூலகத்தில் இதே போன்று ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் உள்ளன. 4 மொழியிலும் இதே மாதிரி புத்தகங்கள் உள்ளன. அதிலும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் வந்து படித்து தன்னுடைய அறிவை மெருகூட்டக்கூடிய அளவிலே, அறிவை வளர்ச்சி அடையக்கூடிய அளவிலே அதை நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம். இந்த நூலகத்தையும் நீங்கள் நன்றாக பயன்படுத்துங்கள் என்று உங்களிடத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மக்களிடத்திலே கேட்டுக்கொள்வதெல்லாம், நாளை ஒரு நாள் மட்டுமே இனி காத்து கொண்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் இரவு 10 மணி வரை இன்ஷா அல்லாஹ் இறைவனுடைய அருளால் அந்த புத்தக கண்காட்சி தொடர்ந்து நடைபெறும். அனைவரும் வாருங்கள், குடும்பத்தோடு வாருங்கள். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரமலானை மிக சிறப்பான முறையிலே நாம் வரவேற்று புத்தகங்களை அள்ளிச் செல்வோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.